ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சின்னம்மாள் ஐஏஎஸ் அகாடமியில் பொதுத்தமிழுக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. ஏற்கனவே ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு. அந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட்டை இன்னும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பரும் இருக்கும், ஆன்சர் கீயும் இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள். டெஸ்ட்டை அட்டன் பண்ணிவிட்டு ANSWER KEY டவுன்லோட் பண்ணி நீங்கள் எத்தனை கொஷின் சரியாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்கன்னு பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்களோ அதே வீடியோ கீழே உங்களுடைய மார்க் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்து டெஸ்ட்டு 2க்கான Where to Study தான் பார்க்க போகிறோம். இந்த Where to Study பார்க்குறதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். நிறைய பேர் மார்க் வந்து நீங்கள் டெலிகிராம் குரூப்பில் வந்து போடுறீங்க. தயவு செஞ்சு டெலிகிராம் குரூப்பில் வந்து உங்களுடைய மார்க்கை போடாதீங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோ கமெண்ட்ஸில் தான் உங்களுடைய மார்க்கு போட சொல்லியிருக்கேன். தயவு செஞ்சு டெலிகிராம் குரூப்பில் போடாதீங்க. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான வீடியோ கீழே அதோட கமெண்டில் வந்து உங்களுடைய மார்க்கை போடுங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் குரூப்பில் போட்டிங்கன்னா நிறையா மெசேஜ் வருது, அதில் நிறைய பேர் டவுட்ஸ் கேட்குறாங்க, அது வந்து மேலே போயிடுது. அதனால் டவுட்ஸ் எதுவும் கிளியர் பண்ண முடியல. தயவு செஞ்சு குரூப்பில் வந்து மார்க்கை போடாதீங்க. யூடியூப் கமெண்டில் வந்து மார்க் போடுங்க. ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் question paper and answer key சேர்த்து ஒரே வீடியோவை நம்ம போடுவோம். அந்த வீடியோ கமெண்டில் வந்து நீங்கள் எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்களோ அதை போடுங்க. இப்போ நம்ம செகண்ட் டெஸ்ட்டுக்கான டேட் என்னென்னு பார்த்துடலாம். ஏற்கனவே நம்ம கொடுத்ததான். ரெண்டாவது டெஸ்ட் என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி வந்து உங்களுக்கு ரெண்டாவது டெஸ்ட் வந்து இருக்கும். எப்பவும் போல் 50 கொஷின் தான் இருக்கும். இதுக்கான டாபிக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அடுத்து இருக்கிற காயிதே மில்லத், தாராபாரதி, வேலுநாச்சியார், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், இந்த 4 டாபிக் மட்டும்தான். 4 டாப்பிக்லேருந்து 50 கொஷின் வந்து கேட்க போகிறோம். இப்போ Where to Study காமிக்கிறேன், அதை பார்த்துருங்க. போன டெஸ்ட்டில் பாரதிதாசனில் வந்து ஒரு லெசன் வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம். இப்போ இன்றைக்கி தான் செக் பண்ணேன். பாரதிதாசனில் 2003 எடிஷனில் 7th புக்கில் கொய்யாப்பழம்னு ஒரு லெசன் கொடுத்துருக்காங்க. பாரதிதாசனோட லெசன் தான். இந்த லெசனை வந்து எல்லோரும் படிச்சிருங்க. போன வேர் டு ஸ்டடியில் வந்து இந்த லெசன் வந்து கொடுக்கல. இப்போ இன்றைக்கி தான் நான் பார்த்தேன். 2003 எடிஷனில் 7th புக்கில் கொய்யாப்பழம்னு ஒரு லெசன் இருக்கும். அது பாரதிதாசன் பற்றின லெசன் தான். அந்த லெசன் படிச்சிருங்க. இப்போது செகண்ட் டெஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா காயிதே மில்லத், தாராபாரதி, அப்புறம் வேலுநாச்சியார், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இதில் உங்களுக்கு தேர்ட் டெஸ்ட்டுக்கான வேர் டு ஸ்டடியும் கொடுத்துருக்கேன். தேர்ட் டெஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா முடியரசன், தமிழ்வழி, உருத்திரங்கண்ணனார், கீவா ஜெகநாதர், நாமக்கல் கவிஞர், இவங்களை பற்றி தான் தேர்ட் டெஸ்ட் வந்து இருக்க போகுது. செகண்ட் டெஸ்ட்டுக்கான வேர் டு ஸ்டடியும் தேர்ட் டெஸ்ட்டுக்கான வேர் டு ஸ்டடியும் ஒரே இதில் உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. காயிதே மில்லத் பற்றி 7th new புக்கில் டேர்ம் 3ல் இயல் 3ல் இருக்கிற லெசன் தான் கொடுத்துருக்காங்க. கன்னிமிகு தலைவர்னு ஒரு லெசன் இருக்கும். அது வந்து காயிதே மில்லத்தோட லெசனு, அதை படிச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தாராபாரதி பற்றி நியூ புக்லேயும் ஓல்டு புக்லேயும் இருக்குது. நியூ புக்கில் பார்த்தீங்கன்னா 6th term 3ல் இருக்குது இயல் 1. அடுத்தது ஓல்டு புக்கில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 2 லெசன் இருக்குது. 6th term 2ல் ஒரு லெசனு, 12th வேலைகள் அல்ல வேள்விகளேன்னு ஒரு லெசனு. இது வந்து ஓல்டு புக்கு மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இங்கே நியூ புக்கு, இது வந்து ஓல்டு புக்கு.
அடுத்தது வேலுநாச்சியார் பற்றியும் நியூ புக்லேயும் இருக்குது, ஓல்டு புக்லேயும் இருக்குது. நியூ புக்கில் 6th term 3ல் இருக்குது, ஓல்டு புக்கில் 8th term 2ல் இருக்குது. வேலுநாச்சியாரை பற்றி நம்ம ஜிஎஸ்லேயும் படிப்போம், அப்போ நிறையா படிப்போம். இப்போ கொடுக்குற லெசன் மட்டும் படிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், அவரை பற்றியும் நியூ புக்லேயும் இருக்குது, ஓல்டு புக்லேயும் இருக்குது. நியூ புக்கில் ஒரு லெசனு, ஓல்டு புக்கில் ஒரு லெசனு. நியூ புக்கில் பார்த்தீங்கன்னா 6th term 2ல் துன்பம் வெல்லும் கல்வின்னு ஒரு லெசன் இருக்குது. ஓல்டு புக்கில் பார்த்தீங்கன்னா டேர்ம் 3ல் செய்யும் தொழிலே தெய்வம்னு ஒரு லெசன் இருக்குது. இந்த 4 டாபிக் தான் அடுத்த டெஸ்ட் உங்களுக்கு 22ஆம் தேதி Schedule ஏற்கனவே கொடுத்தாச்சு. டவுன்லோட் பண்ணாதவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வேர் டு ஸ்டடியும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த டெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பாடங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், ஈஸியாக இருக்கும். நல்லா படிச்சுட்டு வந்துடுங்க. நல்லா படிச்சுட்டு நீங்களே ஒரு 2 டைம் ரிவிஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். கொஷின் பேப்பர் வந்து போன டெஸ்ட்டுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அடுத்த டெஸ்ட்டுக்கு வந்து கரெக்டான டைம் கொடுத்துட்றேன். மார்னிங்கே நான் அப்லோட் பண்ணிடுறேன். நீங்கள் அதை பிரிண்ட் அவுட் போட்டு நல்லா டெஸ்ட்டு போட்டுட்டு ஈவினிங் வந்து ANSWER KEY check பண்ணிவிட்டு அதே வீடியோக்கில் உங்களுடைய மார்க் வந்து என்ட்ரு பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ வந்து உங்களுக்கு நான் சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு எந்த கொஷின் டவுட்டாக இருக்குன்னு சொல்லுங்கள். மேக்ஸிமம் அதுவாச்சும் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவில் கொடுக்க பார்க்குறேன். ஃபஸ்ட்டே நம்ம சொன்னதான் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ வந்து என்னால் முடிஞ்சால் கொடுக்குறேன். கன்ஃபார்ம் ANSWER KEY மட்டும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே எந்த கொஷின் வந்து உங்களுக்கு டவுட்டாக இருக்குன்னு அந்த வீடியோ கீழே வந்து கமெண்டில் போட்டு விடு. அதை மட்டும் கிளாரிஃபை பண்ணியாச்சும் ஒரு வீடியோ போடுறேன். நல்லா படிங்க. அனைவருக்கும் நன்றி.